அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வளர்த்தக்கூடிய இந்த செடியால் கூட நம்ம வீட்டில் அதிகப்படியான செல்வ வளத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தப்பி தவறி கூட இந்த செடியோ மரமோ நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது எதிர்மறையான விளைவுகளை தான் கொடுக்கும். செல்வத்தை நம்மக்கிட்ட இருக்கிற பணம் கூட இருக்கிற செல்வம் கூட பறி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாம் என்ன மாதிரியான செடிகளெல்லாம் வீட்டில் வைக்கணும், வளர்த்தணும், என்ன மாதிரியானதெல்லாம் வளர்த்தக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஒரு நாம் எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூங்கில நம்ம வீட்டுக்குள்ளே வளர்த்தோம் அப்படின்னா அந்த மூங்கிலுடைய வளர்ச்சிக்கு ஏற்ப நம்மளுடைய வீட்டில் செல்வமும் சந்தோஷமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது நம்பிக்கை மட்டும் இல்லாமல் பலரும் உணர்ந்து சொல்லக்கூடியது. அதனால தான் நம்ம வீட்டுக்குள்ளே மூங்கில் வாங்கி வளர்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம நிறைய இடங்கள்லையும் பார்த்துருப்போம். இது போல தாங்க நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய செடியோ மரமோ இது எப்படியான ஒரு பலன்களை கொடுக்கும், எது நல்லது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதில் பண வரவை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் இது கண்டிப்பாக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு என்ன மாதிரியான செடிகள் எல்லாம் வைத்திருக்கீங்க, அதே போல் என்னெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதை தாண்டி வரவே முடியல அப்படின்னு வருத்தத்தில் இருப்பாங்க. தீராத கடன் பிரச்சனை இருக்கும், தீராத நோயாக இருக்கும், எப்போ பாரு சண்டை சச்சரவாக இருக்கும். நம்ம ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போதே முதல்ல அது தடங்கலாகிறது. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏன், எதனால் அப்படிங்கிறது நம்ம தெரிந்தாலே போதும், நல்ல வழியில் போக முடியும். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது நம்ம வீடுகளில் செல்வத்தை கொடுக்கக்கூடிய மரம் செடிகள்லாம் என்ன, என்ன மாதிரியான செடிகள்லாம் வளர்த்தணும் வளர்த்தக்கூடாது அப்படின்னு எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் துளசியை நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா அன்பு, செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் வீட்டினுடைய அழகு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திய கலாச்சாரத்தின்படி துளசி செடி கடவுள் போன்றது அப்படின்னு கருதுகிறோம். ஆகவே இதை நம்ம வீட்டில் வளர்த்து வந்தோம் அப்படின்னா வீட்டில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கிறதோட தீய சக்தியும் வீட்டில் இருந்து அகலும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த செடியை நம்ம வீட்டுக்குள்ளே வளர்த்து வந்தோம் அப்படின்னா வீட்டில் செல்வம் கொழிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து வெளிவரக்கூடிய நறுமணத்தால் வீடே நல்ல நறுமணத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் மல்லிகையை நம்ம வீட்டில் வளர்த்து வந்தோம் அப்படின்னா வீட்டில் அன்பு அதிகரிக்கிறதோட செல்வமும் அதிகரிக்குமா. இந்த செடியானது மன அழுத்தத்தில் இருந்து நல்ல நிவாரணம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
லாவெண்டரின் நறுமணத்திற்கு ஈடு இணை எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவில் இந்த நறுமணமானது இருக்கும். அதுவும் இதனை நம்ம வீட்டுக்குள்ளே வளர்த்தோம் அப்படின்னா மன அமைதி பெறுவதோடு வீட்டில் நல்ல வாசனையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு உள்ளே வளர்க்குறதுக்கு ஏதுவான செடிகள் மிகவும் ரொம்ப சிறந்தது அப்படின்னும், மந்தாரை என்னும் ஆர்கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம பராமரிப்பது என்பது மிகவும் எளிமையானது. இது அனைவரையும் எளிதில் கவரக்கூடியது, மனதை அமைதிப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் நம்ம வீடுகளில் என்ன மாதிரியான செடி வகைகள்லாம் வளர்த்தணும், வளர்த்தக்கூடாது, மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு நம்ம வீடுகளில் துளசி பார்த்தோம். இது ரொம்பவே புனிதமான செடி அப்படின்னு சொல்கிறதால இதை நம்ம வளர்த்தா செழிப்பு உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இந்து மதத்தில் துளசியை தவிர சமையின், அதாவது சமி செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடி ரொம்பவே மிக முக்கியமானதும் மங்களகரமானதாகவும் கருதப்படுது. குறிப்பிட்டு இந்த செடியை வீட்டில் நடுவது மிகவும் நல்லது. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த செடியாக சமி செடி கூறப்படுது. வாஸ்து விதிகளின்படி சமி செடிகளை தெற்கு திசையில் நடக்கூடாது. இந்த திசையில் நாம் சமி செடியை நட்டால் நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னும், வாஸ்துப்படி சமி செடியை கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் நட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மணி பிளான்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செடி தான். ஏன்னா நாம் யாரெல்லாம் அதிர்ஷ்டத்தை பெறணும், நல்ல ஒரு காசு பணம் வரவு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லோருமே மணி பிளான்ட் செடியை வச்சு வளர்த்துவாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் மணி பிளான்ட் செடியை நடுவதன் மூலமாக பொருளாதார நிலை மேம்படும். வாஸ்துப்படி வீடு அலுவலகங்களில் இந்த செடிகளை நடுவது மிகவும் மங்களகரமானது. மேலும் தெற்கு திசையில் இதை நடக்கூடாது, தென்கிழக்கு திசையில் நடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் வாழை, இந்து மதத்தில் வாழைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. வாழைப்பழம் வழிபாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. வாழைப்பழம் விஷ்ணுவுக்கு மிகவும் விருப்பமானது அப்படின்னு நம்பப்படுது. வாஸ்துப்படி வீட்டின் தெற்கு அல்லது மேற்கு திசையில் நடக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வாழை செடியை வடகிழக்கில் நடுவது எப்போதுமே மங்களகரமானதாக கருதப்படுது. அப்படி நம்ம வீடுகளில் மேலும் இது மாதிரியான நிறைய செடிகள்லாம் வளர்த்தணும், வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்வதை கேள்விப்பட்டிருக்கோம். உங்கள் வீட்லேயும் இது போல் செடிகள்லாம் வளர்த்திருக்கீங்க அப்படின்னா எந்த மாதிரியான செடிகள்லாம் வளர்த்தணும், வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மற்ற நேயர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் நாம் செடிகள் நடுவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெல்லி செடியை நட்டு வைத்தோம் அப்படின்னா மகாலட்சுமியை நினைத்து தண்ணீர் ஊற்றணும் அப்படின்னா அது மிகவும் சிறப்பு. தண்ணீரில் 2 துளசி இலைகளை போட்டு நெல்லி செடிக்கு தண்ணீர் ஊற்றுங்க. மகாலட்சுமியை நினைத்து இந்த செடியை வளர்த்து வாருங்க. வெள்ளிக்கிழமை இப்படி நட்டு வைத்த அந்த நெல்லி செடியானது 2 அடுக்கு உங்களுடைய வீட்டில் செழிப்பாக வளர்ந்து வளர்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு யாராலும் உங்களை ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளாக மாறிடுவீங்க. உங்களுடைய செல்வ வளம் உயர்ந்து கொண்டே போகும். வீட்டில் பூமியில் இந்த செடியை வைக்க வாய்ப்பு இல்லாதவங்க சிறிய தொட்டியில் இந்த செடியை வைத்து வளர்க்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் வீடுகளில் ஏற்கனவே இந்த 2 செடிகளும் இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் இந்த மாதிரியான தண்ணீரை ஊற்றி அதை வளருவதற்காக உதவி செய்யுங்க. செல்வ வளம் கண்டிப்பாக அதிகரிக்கும். செடிகளுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்மைதாங்க. நிச்சயமாக நம்ம சொல்வதை அந்த செடி கேட்கும். அப்படி செடி வளர்ந்து நிற்கும் போது செல்வ செழிப்பும் நம்மளோட சேர்ந்து வளர்ந்து நிற்கும். பாசிட்டிவ் எனர்ஜியோடு பணம் அதிகமாக வர வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டே செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுங்க. ஒரு நிமிடம் நேரத்தை ஒதுக்கி நாம் இந்த செடிகளிடம் பேசுவது நல்லது. நிச்சயமாக உங்களுடைய செல்வ வளம் வளர வளர கண்டிப்பாக இந்த செடிகள் வளர வளர செல்வ வளமும் வளரும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த செடிகளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் வைங்க. தொட்டியில் வைத்தாலும் சரி, அல்லது ஒரு பாட்டில் தண்ணீரில் ஊற்றி வைத்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் உங்களுடைய வீட்டுக்குள்ளே இந்த செடிகளை கொண்டு வரலாம். சுக்கிர ஹோரையிலேயே இந்த செடிகளை வீட்டுக்குள்ளே நட்டு வைக்கலாம். இந்த செடியை பாட்டிலில் தண்ணீரில் வைக்கிறதால அந்த தண்ணீரில் ஒரு சொட்டு காய்ச்சாத பாலை விட்டு அதோடு 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்து வைங்க. மண்ணில் வைப்பதாக இருந்தால் இந்த மண்ணில் 6 அல்லது 1 ரூபாய் நாணயத்தை புதைத்து வைக்கலாம். அதாவது இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைக்கிறது மிகவும் நல்லதுங்க. நிறைய இடங்கள்லையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பண ஈர்ப்பை அதிகரிக்க செய்யக்கூடிய இந்த செடிகளை எல்லாம் பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு இதெல்லாம் நமக்கு பலன் தருமா அப்படின்னு நினைக்காம, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தானே, ஏன் நாம் இதெல்லாம் முயற்சி செய்து பார்த்தா ஆகாது அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லது ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். முதல்ல நாம் என்னென்ன செடிகள் அப்படின்னு தேர்வு செய்யணும். அந்த செடிகளை எந்த நாளில் நடலாம் அப்படின்னு தேர்வு செய்யணும். எந்த இடத்தில் நடலாம் அப்படின்னு தேர்வு செய்யணும். அப்படி அதற்கு தகுந்தாற் போல் இதெல்லாம் நட்டு வைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்திகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நேர்மறையான சக்தியை கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லலாங்க. பன்னீர் ரோஜா மகாலட்சுமிக்கு உரிய மலர். இதை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கிறது ரொம்ப நல்லது. இதிலிருந்து வீசக்கூடிய மனம் நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாதவங்க கூட செம்பருத்தி வளர்த்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஆன்மீக ஆற்றல் உருவாகும் அப்படிங்கிறது கருத்து. மேலும் இதனை வளர்க்கிறதாலும் நேர்மறை ஆற்றல் உருவாகும். இட்லி பூ நமக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு நம்பப்படுது. இதனை சிலர் வெற்றி பூச்செடி அப்படின்னு கூட அழைப்பாங்க. நம்ம வீட்டின் நிலைவாசலுக்கு மேலே கற்றாழையை மாட்டி வைத்திருப்போம். கற்றாழை இருந்தால் தீய சக்திகள் வராது எனவும் கண் திருஷ்டிகள் நீங்கும் எனவும் சொல்லப்படுது. இப்படி நிறைய செடிகள் நமக்கு தெரிந்தும் நாம் அதை வீடுகளில் பயன்படுத்தாமல் இருக்கிறதையும் பார்க்கிறோம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம செடிகள் வளர்க்கிறத பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.